அருமை தமிழ் சொந்தங்களுக்கு இனிய மாலை வணக்கம். அருமை சொந்தங்களே, நான் இப்பொழுது பேசவிருக்கின்ற தலைப்பு நேர்மையாளனே நல்லாட்சி தர முடியும். இதன் உட்பொருள் உங்களுக்கு புரியும். இன்றைய ஆட்சியாளர்கள் சுமார் கடந்த 50 ஆண்டு காலமாக ஆண்டு வந்த ஆட்சியாளர்கள் நேர்மையான ஆட்சியை தந்தார்களா என்றால் நிச்சயமாக இல்லை என்ற பதில்தான் உங்கள் மத்தியிலும் எழும். அதற்கு என்ன காரணம்? அவர்களுக்கு தேவை அதிகம், அவர்கள் குடும்பத்திற்கு சேர்க்க வேண்டும் என்ற ஆசை அதிகம். இதனால் ஏற்பட்ட விளைவே இப்படிப்பட்ட ஒரு காலமாற்றம். நேர்மையாளர்கள் மக்களால் ஒதுக்கப்பட்டார்கள். அது 1967இல் அனைவரும் அறிவோம். பெருந்தலைவரையே தோற்கடித்தார்கள். பெருந்தலைவர் மட்டுமல்ல, நீங்கள் சற்று சிந்தித்து பார்த்தால் கக்கன் உட்பட தோற்று போனார். ஆக நல்ல திறமையான, அதே சமயம் நேர்மையான, அது மிகவும் முக்கியம். திறமை கூட இரண்டாம் பட்சம்தான். நல்ல ஒரு நேர்மையான ஆட்சியாளன் நமக்கு கிடைத்துவிட்டால் திறமை தன்னை போல் வரும். நல்லவன் வேண்டும், நல்லவன் ஆள வேண்டும், யோக்கியன் ஆள வேண்டும், நேர்மையானவன் ஆள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு, அதாவது பணத்தேவை அற்றவன் அங்கு ஆட்சியில் வர வேண்டும். அதற்காக திருமணம் ஆக வேண்டும் ஆகக்கூடாது என்றெல்லாம் நான் சொல்ல வரவில்லை. கக்கன் திருமணமானவர் தானே, அவர் நல்லதொரு நிர்வாகத்தை தரவில்லையா? ஆக இப்படி நீங்கள் யோசித்து பார்த்தால், எனக்கு தெரிந்து பழைய வரலாறுகளை புரட்டி பார்த்த பொழுது பெருந்தலைவருக்கு அப்பாற்பட்டு என்னுடைய பார்வையில் நேர்மையாளனாக தெரிய வருவது மொரார்ஜி தேசாய் என்று முன்னாள் பிரதமர். 2.5 ஆண்டு காலம் அவர் இந்தியாவை ஆண்டார். அதே நேரத்தில் தான் இங்கே எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களும் ஆண்டு கொண்டிருந்தார். இது கிட்டத்தட்ட இரண்டும் ஒரு நேர்வழி பாதையை நோக்கி பயணித்த காலம். எம்ஜிஆரையும் இந்த நேரத்தில் நான் குறிப்பிட்டே ஆக வேண்டும். காரணம், அந்த 2.5 ஆண்டு காலமும் ஊழலற்ற அருமையான ஒரு ஆட்சியை தந்தார் என்றால் அது மிகையல்ல. அதே போன்று மொரார்ஜி தேசாய் அவர்களும் அந்த 2.5 ஆண்டு காலம் அவர் ஆண்ட காலம் உண்மையிலேயே இந்தியாவின் ஒரு பொற்காலமாக திகழ்ந்தது.
எந்த ஒரு விலைவாசியும் உயர்வின்றி கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்த காலம் அந்த 2.5 ஆண்டு காலம், 77 முதல் 80 வரை, 80 மத்தி வரை. அப்படிப்பட்ட திறமையான நிர்வாகிகள், நேர்மையான நிர்வாகிகள் நமக்கு கிடைத்தால் மட்டுமே நம் நாடும் தமிழ்நாடும் முன்னேற முடியும். அப்படிப்பட்ட நேர்மையாளர்களை பயன்படுத்த தெரிய வேண்டும். பயன்படுத்துவதற்கு மக்கள் செல்வாக்கு மிக்க ஒரு தலைவர் வந்தாலே போதும். அவருக்கு முழு திறமையும் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அவரிடம் கடிவாளம் இருந்தால் போதும். எவரையும் நேர்மையானவர்களாக இருக்கின்ற எவரையும் திறமையை, அவர்களிடம் உள்ளடங்கிய திறமையை வெளிக்கொண்டு வரக்கூடிய ஆற்றல் நிச்சயமாக ஒரு மக்கள் சக்தி நிறைந்தவனுக்கு இருக்கும் என்ற கருத்தை இந்த நேரத்தில் வலியுறுத்தி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நேர்மையை போற்றுவோம். உங்கள் தொகுதியில் 234 தொகுதிகளில் நேர்மையாளனை தேர்ந்தெடுங்கள். நிச்சயம் உங்களுக்கு நல்லாட்சி கிடைக்கும். அதற்காக வேறு வழி இல்லை. தெரிந்தோ தெரியாமலோ 50 ஆண்டு காலம் இந்த திருடர்கள் கையில் இந்த நாடு போய் சிக்கிக்கொண்டது. அந்த சிக்கிக்கொண்ட நாட்டை மீட்டெடுப்பதற்கு வேறு வழி இல்லை. நாம் சில காலம் பொறுத்து தான் ஆக வேண்டும். பொதுமக்கள் இந்த 9.5 லட்சம் கோடி கடனை அடைப்பதற்கு பொறுத்து தான் ஆக வேண்டும். சில தியாகங்களை நாமும் கூட சேர்ந்து செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். செய்வதற்கு தயாராகவும். நன்றி, வணக்கம்.